அறந்தாங்கியில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி திமுக நகர கழகம் சார்பாக தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு அறந்தாங்கி பழைய மீன் மார்க்கெட்டிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு கலைஞர் அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ள திருவுருவ படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பின்பு அறந்தாங்கி நகர கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு சர்பத், பாதாம் பால் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி நகர செயலாளர் ராஜேந்திரன் மற்றும் அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், ஒன்றிய செயலாளர்கள் பொன் கணேசன், பொன்துரை, சக்தி ராமசாமி, சீனியார் மற்றும் திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி நகர கழக செயலாளர் தலைமையிலே தலைமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழர் பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திமுக வெல்கவே, அண்ணாவின் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். நமது அறந்தாங்கி நகர கழக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பாகவும் ஒன்றிய கழக நகர கழகத்துடைய செயலாளர், நகர்மன்ற தலைவர்கள், பொறுப்பாளர்கள், சீரிய முறையிலே அறந்தாங்கி கலைஞர்
அண்ணே, போராட்டம் தெரிய மாட்டேங்குது. அண்ணே, போராட்டம் தெரிய மாட்டேங்குதுண்ணே.
சார்ந்த கழக நண்பர்களுக்கு இந்த வண்டிகள்லாம் வழியே போட்டோம். தயவு செய்து வண்டியெல்லாம் வழியே விடுங்க. அவங்க வந்து அர்ஜென்டா போறவங்க நாம அனைவரும்
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அண்ணே, சக்தி அண்ணே. அண்ணே, போட்டு அப்படியே பாருங்க.
பண்ணி சரியாக வழிநடத்தி திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே, சேர்மன் ஆஹா பார்க்கலையே.
கலைஞர் மன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர்.
அண்ணே, ஒன்றிய நகரம் எல்லாம் பாருங்கண்ணே. எம்எல்ஏ.
தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ்,
அண்ணே, சேர்மன். அண்ணே, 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 அண்ணே.
வாங்கினால் வாங்கினால்.
ஆ, okay okay.